7 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூரில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை தேனி, விருதுநகர் மற்றும் தென்காசியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் 24ஆம் தேதி வரை வங்கக்கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வரும் 22ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது முதலில் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மே 24ஆம் தேதி காலை மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இதனால் மே 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் வடக்கு ஒடிசா மற்றும் கங்கை நதி மேற்கு வங்கத்தில் ஒரு சில இடங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மே 23 மத்திய வங்கக்கடலிலும் மே 24 வடக்கு வங்கக்கடலிலும் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும். இதனால் மீனவர்கள் இரு தினங்களும் கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கடலுக்கு சென்ற மீனவர்கள் மே 23ஆம் தேதிக்குள் கரைக்கு திரும்ப எச்சரித்துள்ளனர். தமிழ்நாட்டில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து பேரிடர் மேலாண்மை துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. மார்ச் முதல் மே மாதம் வரை கோடை காலத்தில் தமிழ்நாட்டிற்கு 12.5 சென்டிமீட்டர் மழை இயல்பாக கிடைக்கப்பெறும் நிலையில் இவ்வாண்டு மே 19 வரை 8.44 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது இயல்பை விட 17 விழுக்காடு குறைவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையான வழிகாட்டு நடைமுறையை பின்பற்றி தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்பதால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக இருக்கும் பொருட்டு குமரி, நெல்லை, தென்காசி, திண்டுக்கல், கோவை, நீலகிரி, விருதுநகர் மற்றும் தேனியில் 2,66,00,000 செல்போன்களுக்கு எச்சரிக்கை குறுந்தகவல்கள் அனுப்பப்பட்டுள்ளன. தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினை சார்ந்த 296 வீரர்கள் அடங்கிய 10 குழு குமரி, கோவை, நெல்லை மற்றும் நீலகிரியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு 23ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் சுற்றுலா பயணிகளும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. மாநில மற்றும் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையங்கள் கூடுதல் அலுவலர்களுடன் 24 மணி நேரமும் செயல்பட்டு வருவதோடு நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானல் பள்ளங்கி கோம்பை அருகே ஆற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கிராம மக்கள் வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த 3 நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பள்ளங்கி கோம்பை மூங்கில்காடு இடையே உள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சாலையை கடந்து செல்ல முடியாத அளவுக்கு தண்ணீர் வேகமாக செல்கிறது. இதனால் மலை கிராம மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாமல் வீட்டிற்குள் முடங்கினர். தங்களது நலன் கருதி மூங்கில்காடு பகுதியில் பாலம் அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தொடர் மழை காரணமாக நாகர்கோவில் பாறைக்கால் மடம் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் கழிவுநீருடன் மழைநீர் சூழ்ந்துள்ளது. தென் தமிழகத்தில் அடுத்த 7 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் காலை முதலே மிதமான மழை பெய்து வருகிறது. நாகர்கோவில் அருகே பாறைக்கால் மடம் பகுதியில் கொட்டி தீர்த்த மழையின் காரணமாக வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. மழைநீருடன் கழிவுநீரும் சூழ்ந்துள்ளதால் குழந்தைகள், பெரியவர்களுக்கு தொற்று நோய் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இன்று காலை முதல் ராமேஸ்வரம் தீவு பகுதிகளான திட்டக்குடி, வேர்க்கோடு, சம்பை, மாங்காடு, புதுரோடு, தங்கச்சிமடம் உள்ளிட்ட பகுதிகளில் சாரல் மழை பெய்து வந்த நிலையில் அதன் பிறகு கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பொதுமக்கள் மற்றும் ராமேஸ்வரத்திற்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, மானாமதுரை, திருப்புவனம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் பேருந்து நிலையம், ரயில் நிலைய சாலை, காந்தி மார்க்கெட் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் ஒரு சில பகுதிகளில் வீடுகளுக்குள் புகுந்த தண்ணீரால் மக்கள் அவதியடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் நீர்நிலைகளில் நிரம்பின. இந்த மழையினால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கன்னியாகுமரி கடலில் அலையின் வேகம் அதிகரித்துள்ள நிலையில் ஆபத்தை உணராத சுற்றுலா பயணிகள் கடல் அலையோடு விளையாடுவது அப்பகுதி மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்பு குமரி மாவட்டத்தில் வெளியூர்களில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் கடல் அலையில் சிக்கி உயிரிழந்தனர். இந்நிலையில் மேலும் ஆபத்து நிகழாத வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வில்லாபுரம், அவனியாபுரம், திருநகர் உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. இந்த மழை விவசாயத்திற்கு உகந்ததாக இருப்பதால் நாகமலை, புதுக்கோட்டை, தென்பழஞ்சி, வடபழஞ்சி கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக மதுரையில் பல்வேறு இடங்களில் கடந்த 5 நாட்களாக மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோடை விடுமுறை என்பதால் வீட்டில் உள்ள குழந்தைகள் வீட்டில் இருந்தபடியே மழையை ரசித்து வருகின்றனர். அமெரிக்காவின் கன்சாஸ் மாகாணத்தை கடும் சூறாவளி சூறையாடியது. கனமழை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.